உடல் உறுப்பு தானம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி லீமா ரோஸ் மார்ட்டின் பங்கேற்பு. சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை ஐந்தாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு உடல் உறுப்பு தானம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி கோவை மகளிர் பாலிடெக்னிக் முதல் ஆர் கே ஸ்ரீ ரங்கம்மாள் பள்ளி வரை நடைபெற்றது. பேரணிக்கு அமைப்பின் நிறுவன தலைவர் எஸ் ராஜ்குமார், பொதுச் செயலாளர் வி கார்த்திக் ஆகியோர் தலைமை வகித்தனர். அமைப்பின் மனித நீதி சபையின் சர்வதேச தலைவர் டி என் வள்ளிநாயகம், சர்வதேச துணைத் தலைவர் லீமா ரோஸ் மார்ட்டின், ரூட்ஸ் நிறுவன இயக்குனர் டாக்டர் கவிதாசன் ஆகியோர் இந்த விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். லீமா ரோஸ் மார்ட்டின் பேசுகையில், கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்னர் அவர் மூத்த மகன் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற இரத்த தானம் மற்றும் உடல் உறுப்பு தானம் முகாமில் தன்னுடைய இரண்டு கண்களையும் தானமாக வழங்கியதாக தெரிவித்தார். மேலும் தன்னுடைய இரண்டு சிறுநீரகம் மற்றும் கல்லீரலை தானம் செய்வதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் அமைப்பின் தேசிய தலைமை மீனா ஜெயக்குமார், தேசிய மருத்துவர் அணி தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நமது மார்ட்டின் மருத்துவக் கல்லூரியின் வாங்கிக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
என்னுடைய மகன் ஜோஸ் சார்ல்ஸ் மார்ட்டின் ஆறு வருஷத்துக்கு முன்பு பர்த்டே ஒன்று ஆரம்பித்து அந்த பிளட்டு டொனேட் பண்ணாங்க. அப்போது நானும் என்னுடைய கண்ணை தானம் பண்ணுறேன் என்று எழுதி வைத்திருக்கிறேன். அதேபோல் என்னுடைய ஃப்ரெண்டு மீனா அவர்களும் அங்கே வந்திருந்தார்கள். ரோட்டரி கிளப் மூலமாக பல ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபேமிலி ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்ஸு, ஸ்டாஃப் எல்லாருமே. அதில் ஒரு நூறு பேர் அது வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க தானம் பண்ணுறோம்னு. நேரத்தில் நான் நன்றிகளை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் என்னுடைய ஹார்ட்டு இந்த பகுதியை வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நம்ம மனித உரிமைக்காக இந்த தானம் பண்ணுறேன் என்று உங்களிடம் அறிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக பல்வேறு சட்டங்களும் உரிமைகளும் இருக்கின்றன. பெண்கள் தங்களுக்கு இழக்கப்படும் கொடுமைகளை தங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளலாம் வைத்துக் கொள்ளாமல் தைரியமாக வெளியிலே கொண்டு வர வேண்டும். அப்பதான் நம்ம விழிப்புணர்வு, இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுத்துருக்குறோம். பல பெண்கள் வந்து இன்னும் பயந்த சுபாவத்தில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வெளியில தைரியமாக வர வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் குற்றங்கள் தடுக்கப்படும். சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபையின் மற்றொரு சிறப்பான நிகழ்வான உடல் உறுப்பு தானம் மற்றும் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு உடல் உறுப்பு தானம் செய்து ஒத்துழைப்பு அளித்து அளித்தவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நேற்று நடந்தது இருபத்தி மூன்று வருடங்களாக ஹோமியோபதி டாக்டராக ஊட்டி படுகாஸ் அவர்கள் இங்கே எங்களிடம் பணிபுரிந்தார்கள் ப்ரொஃபஸராக டாக்டர். எங்களுக்கே தெரியல, ஒரு ஐம்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது. ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இருக்கிறாங்க. பத்து நாளாக இரு உட உடல்நிலை சரியில்லாமல் அங்கே அட்மிட் பண்ணி திடீர்னு இறந்துட்டாங்க. எங்களுக்கு ஒரு ஃபோன் வருது நேற்று மார்னிங் தான். அவங்களுடைய உ- உடல் உறுப்பை வந்து எங்கள் காலேஜுக்கே வந்து தானம் பண்ணுறாங்க, ரிசர்ச் பண்ணுறதுக்காக, எங்கள் மாணவர் செல்வங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. எங்களுக்கு ஒரே சாக்காட்டே இருந்தது. உடனே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நான் கொடுத்து, அவங்க அவங்க இந்த நேரத்தை செலவுக்கு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்னுடைய கணவர்கிட்ட நான் கேட்டு உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு. அவங்க ரெண்டு குழந்தைகளுமே மாற்றுத்திறனாளியாக இருந்திருக்கிறாங்க, ஸ்பெஷல் சைடு. எனக்கு அதுவும் தெரியவே இல்லை. நேற்று பார்த்து அந்த ப- பையனுக்கு வந்து நான் கண்டிப்பாக பிகாம் எம்காம் முடிச்சிருக்காப்புல நான் ஒரு கண்டிப்பாக வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நான் வேலை வாங்கி கொடுப்பேன். அதே போல் இந்த மாதிரி உணர்வோட ஒவ்வொருத்தரும் வர்றது வந்து நம்மளுக்கே தெரியல. அதுக்கப்புறம் வே- ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்மளுக்கே தெரியுது. அவங்க எழுதி வச்சது எங்களுக்கு யார்ட்டையுமே சொல்லவே இல்லை. இருந்தாலும் அந்த இந்த டாக்டர் பேர் வந்து சிவனந்தன் சிவனந்தன் உடல் உறுப்பு தானம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அவங்க குடும்பத்து சார்பாக.